வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. படிப்பாட்டு. ஒன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமியே பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினொன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பனிரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதிமூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினைந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினாறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினேழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினெட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. திருப்படி பதினெட்டும் சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.